என்னுடைய தோழி ஒருத்தவங்க இரவு பன்னிரெண்டே கால் மணிக்கு ஊருக்கு போகிறதுக்காக ரயில்வேல ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க அன்றைக்கி நைட்டு போய் ட்ரெயின் ஏறும்போது அவங்க புக் பண்ண சீட்டில் இருக்கையில் இன்னொருத்தர் உட்காந்துருக்குறாங்க. ஏங்க இது நான் புக் பண்ண சீட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவரும் சொல்கிறாரு, இது நான் புக் பண்ண சீட்டுங்க அப்படின்ட்டு. அந்த நேரம் பார்த்து டிடிஆர் உள்ளே வந்து ரெண்டு பேருடைய டிக்கெட்டையும் வாங்கி செக் பண்ணியிருக்கிறாரு. அப்போ பார்த்தா என்னுடைய தோழி வந்து முதல் நாள் இரவு புக் பண்ணியிருக்கிறாங்க, முந்தைய தேதியை புக் பண்ணியிருக்கிறாங்க. இப்போது என்னாச்சுன்னா, இவங்க புக் பண்ணும்போது அதில் இருக்கிற டேட்டை பார்க்கல. எதையுமே வந்து இவங்க பிரிண்ட் பண்ணி கையில் எடுத்துப்பாங்களே தவிர அதில் வந்து சரி பார்க்க மாட்டாங்க. ஃபோன் அப்டேட்ஸ் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. முந்தைய நாளில் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணி பயணம் பண்ணல, அதனால் இன்றைக்கி பண்ண முடியாது, அதுக்காக அபராதம் அறநூறுபா நீங்கள் ஃபைன் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார் டிடிஆர். என் தோழியும் வேறு வழி இல்லாமல் அறநூறுபா அபராதத்தை கட்டிட்டு ட்ராவல் பண்ணியிருக்கிறாங்க. ட்ரெயின் டிக்கெட் மட்டும் இல்லைங்க, ஆன்லைன் டிக்கெட் நீங்கள் எது பண்ணாலும், பஸ்ஸு, பிளேனு எது பண்ணாலும், ட்ரெயினு எது பண்ணாலும் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா சிக்கல் நமக்கு தான். கவனமாக இருப்போம். நன்றி.